Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்க அகலி அப்படிங்கிற பிளேஸ் தான். இங்கே நம்ம எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே இருந்தாலும் coimbatore வந்துட்டு அங்கேருந்து anaikatti இருக்கு இல்லையா, நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அங்கே வந்துட்டு அங்கே இருக்கிற செக் போஸ்ட்டை தாண்டி வந்தோம்னா கேரளாக்குள்ளே வந்துடலாம். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டப்பாடி போகிற வழி இருக்கு இல்லையா, ஸோ அதில் தான் வந்து இந்த அகலிங்கிற பிளேஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அது அப்படியே அந்த அகலியும் தாண்டி போனோம் அப்படின்னா வந்து கொட்டத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டப்பாடியெல்லாம் போய் சேரும். அதுக்கப்புறம் பாலக்காடு வந்துடும். ஸோ அந்த அகலிங்கிற பிளேஸ்க்கு தான் நம்ம போகிறோம். அங்கே அந்த சிறுவாணி ரிவர் வந்து அங்கே ஓடிட்டுருக்கு. ஸோ அந்த ரிவர் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கிறிஸ்டல் கிளியர் வாட்டர் வந்து அதில் போயிட்டுருக்கும். அதில் போய் குளிக்கிறது வந்து அவ்வளோ ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். வாங்க அந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். இந்த ஊர் anaikatti தமிழ்நாடு பார்டர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்லேயே வந்து இங்கே பேசலாம். அதை தான் ஈஸியாக அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ அது கம்யூனிகேஷனுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த இப்போ நம்ம பார்க்குறோம் இதுதான் அந்த அகலிங்கிற பஸ் ஸ்டாப் அந்த லொக்கேஷனு. ஸோ இங்கேருந்து வந்து நம்ம ஃப்ரெண்டு வந்து அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நாங்கள் போகிறோம். அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு போயிட்டு வந்தது. ஸோ அந்த இடம் எப்படி இருக்குது, ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத அப்படியே ஃபர்தராக பார்க்கலாம் வாங்க. இந்த ஏரியாவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அது ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தாலும் இந்த ஃபார்ம் ஹவுஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து அதுவும் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பீரியன்ஸு, அந்த எப்படி இருக்கும் அதை ரியலைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருந்தோம். அது அவங்க வீட்டு பக்கத்தில் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுவாணி ஸ்ட்ரீம் வந்து ஓடிட்டு இருந்தது. அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரான வாட்ரு, அது பார்க்குறக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் போய் குளித்தோன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நினச்சி பார்த்தாலே ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக அந்த செரனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அமைதியான இடத்துல அந்த ஓடை வந்து சலசலப்போடு ஓடிட்டு இருக்கிறது வந்து கேட்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக நல்லா இருந்துச்சு. உண்மையாலுமே நீங்கள் எவ்வளோ டென்ஷனாக போனாலும் சரி, இந்த இடத்துல நீங்கள் போய் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் அந்த டென்ஷன்லாம் கண்டிப்பாக காணாமல் போயிடும். அதுலேயும் நம்ம இந்த ஸ்ட்ரீமில் இறங்கி குளித்தோம் அப்படின்னா டோட்டலாக நம்ம வந்து ரெஃப்ரெஷ் ஆகிடலாம். எந்த ஒரு டென்ஷனும் நமக்கு இருக்காது. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வரும்போது இங்கே வந்து குளிக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் வந்து இருந்தது. இப்போ நம்ம தெரியாத இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா வந்து குளிக்கும்போது தண்ணி இருக்கிற ஏரியாவில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த இடம்லாம் பழக்கப்பட்ட இடம். ஸோ அதனால் தைரியமாக முழங்கால் அளவு தண்ணி இருந்ததுனால தைரியமாக குளித்தோம். ஸோ நீங்கள் இந்த ரிவர் பக்கம் போனீங்க அப்படின்னா அந்த அட்டப்பாடி சைடெலாம் போனீங்கன்னா இதே ரிவர் தான் அப்படியே கண்டினியூவாக டிஃப்ரெண்ட் பிளேஸில் லொக்கேட் ஆகும். நீங்கள் குளிக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குளிச்சுக்கோங்க. ஓகே, அப்படியே அந்த ஸ்ட்ரீமில் சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங். இந்த மாதிரி இடத்துல இன்னொரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு போய் என்ஜாய் பண்ணுறது இருக்குல்ல, அது இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். அது நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நம்ம அப்படியே எந்திரிச்சு சின்னதாக ஒரு வாக்கிங் போனோம் இந்த பிளேஸில், அந்த ஸ்ட்ரீம் ஒட்டி. அப்படி போயிட்டுருக்கிறப்ப அங்கே இருக்க பறவைகளோட ரீங்காரம் வந்து அவ்வளோ ஒரு இதமாக இருந்துச்சு மனசுக்கு. ஒரு thirty to thirty five minutes வந்து அப்படியே அதில் வாக்கிங் போயிட்டு இருந்தோம். அந்த பறவைகளெல்லாம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம், என்னென்ன மாதிரி பறவைகள் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அந்த ரீங்காரங்கள்லாம் கேட்டு அதையும் ரெக்கார்ட் பண்ணோம். இங்கே என்னென்ன பறவைகள் வந்து பார்த்தோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முடியும் போது வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். இங்கே எடுத்த சில பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ். இந்த இடம் வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில், அதாவது ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணோன்னா வந்துடலாம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. மேலும் இந்த மாதிரி வந்து டூர் பற்றின தகவலுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாமல். ஓகே, மீண்டும் இதே மாதிரி ஒரு அருமையான டூர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye. Anaikatti check post தான் நம்ம கேரளாக்குள்ளே போகிறப்பவே வந்து இந்த ரிவர் வந்து டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் வந்து ஸ்பாட் ஆகும். ஸோ அது எந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது, ஆனைக்கட்டியிலேருந்து அட்டப்பாடி வரைக்கும் எங்கே உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த இடமா சூஸ் பண்ணி சேஃபாக போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகே.